கன்னி ராசிக்காரங்க சில காலமாகவே ஒவ்வொரு விஷயத்துக்குமே எதிர்த்து போராடுறதை விட போதுமடாப்பா சாமின்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போயிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதுலயுமே குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே கையில் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டே இருக்கிறீங்க. பெருசாக ஆசைப்படுறதுலாம் இல்லை. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நிம்மதியாக வாழ்ந்துட்டா போதுங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்திலுமே கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஒன்று போனால் ஒன்றுங்கிற ஒரு மனநிலையில தான் இருந்துட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதுங்கிறத பற்றி தான் உங்களுடைய ஏக்கமாகவே இருந்துட்டு வருதுங்க. அப்படி பார்க்குறப்ப கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொழில் வியாபாரம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், உடல் நலம், அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இதை பத்தி தாங்க இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவு எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த நேரம் கன்னிராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, வெளியிலையும் சரிங்க, சந்தோஷத்தை தான் எதிர்பார்த்து நிற்கிறீங்க. யார் மனசையும் புண்படுத்துறது கிடையாது. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, என்ன ஒரு விஷயத்தை ஏற்படுத்தினாலும் சரி, மற்றவங்களுக்கு எதுலேயும் பாதிப்பு ஏற்படக்கூடாது இருந்தால் ரொம்ப கவனம் கொடுத்துட்டே வரீங்க. அதுவுமே குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை நீங்கள் ரொம்பவே அனுசரித்து போயிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. குடும்பத்தை உறுப்பினர் தேவை என்னங்கிறத கேட்டு கேட்டு நீங்கள் ஒவ்வொரு விஷயம் செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே உங்கள் மனசு புரிஞ்சுக்கிட்டு நடக்க தான் யாருமே இல்லை. அந்த ஏக்கம் தான் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் பேச்சுக்கு கொஞ்சம் இந்த நேரத்தில் மதிப்பு மரியாதைங்கிறது இல்லை. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய வருத்தமே சொல்லலாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வேலையிலையா இருக்கட்டும், வீட்டிலையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், கொஞ்சம் நல்ல மாற்றம் மெல்ல மெல்ல ஏற்படக்கூடிய நேரம் தான். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாகவே போகுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாமே எந்த விஷயத்துல எல்லாமே தப்பு செஞ்சீங்களோ அதை நீங்கள் இந்த நேரம் உணர்ந்திருக்கிறீங்க. அதனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். பண வருமானத்தில் பொறுத்த வரைக்குமே பாதிப்பில்லை. உங்களுக்கு இந்த நேரம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். நிறைய பேர் இந்த நேரம் ஒருத்தர்கிட்ட கை கட்டி வேலை பார்க்கறத விட சொந்த தொழில் செய்யலாம்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. உங்கள் பேச்சுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல மாற்றம் உண்டு. போராட்டம் குறைவாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்து மூலியமா ஒரு பற்று ஏற்படும். குடும்ப வாழ்க்கையை வேண்டான வெறுத்திருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க எல்லாமே நிறைய பேர் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் விரக்தியான சூழ்நிலை வந்து சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் வழியிலுமே நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். குழந்தைகளுக்காக கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் நிறைய விஷயங்களை நீங்கள் ஏற்படுத்த போறீங்க. வாழ்க்கை துணை வழியிலுமே ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்க போகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மனசுல நிறைய விஷயங்களை நீங்கள் ஒழிச்சு வச்சிருப்பீங்க. அதை யார்கிட்டயுமே சொல்ல முடியாத ஒரு தடுமாற்றத்துல இருந்திருப்பீங்க. இனி எல்லாமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்க போறீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அவங்களுமே உங்களுக்கு ஆதரவாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காதல் விவகாரத்திலுமே நிறைவேறாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நிறைவேறக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கை இளம் வயசுக்காரங்களுக்கு காதல் விஷயம் எல்லாமே சிறப்பாக இருந்தாலுமே எதிர்பாலின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத பழிச்சல் உண்டாகக்கூடிய நேரம். எந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் அதை பற்றின ஒரு முன்னோட்டத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிறது நல்லது. மனசில் பொறுத்த வரைக்குமே அது சரி வருமா வராதான்னு நீங்கள் இந்த நேரத்தில் சிந்திச்சுட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல் நலத்தில் கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் கொடுக்கணுங்க. இயல்பாகவே கன்னிராசிக்காரங்க இந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருப்பாங்க. பசிக்கு ருசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, உடம்புக்கு நல்லதா அதை பார்த்து தான் நீங்கள் உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடியவங்களா இருப்பீங்க. அந்த பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக இருந்தாலுமே கொஞ்சம் உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த முழங்கால் வலி, இந்த முழங்கால் கீழ் வேதனை, தலை சுற்றுறது, இந்த நரம்பு பிரச்சனை, இந்த நரம்பு தளர்ச்சி மாதிரியான பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். அதில் மட்டும் இல்லாமல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் ஏற்படக்கூடிய நேரம் தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இது எல்லாமே சமாளிச்சிடலாம். நீங்கள் கடன் பிரச்சனை தாங்க உங்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இந்த நேரம் இருந்துட்டு வருதுன்னே சொல்லலாங்க. என்னதான் நீங்கள் கட்டுப்பாடாக நீங்கள் குடும்ப வாழ்க்கை கொண்டு வந்தாலுமே ஏதாவது ஒரு தேவைக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருப்பீங்க. கடனை முதல்ல பொறுத்த வரைக்குமே கட்டிட்டு வந்தாலும் போதுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இந்த காலகட்டங்கள் இருக்கிறீங்க. அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை மேலுமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கன்னிராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றம். ஏன்னா இந்த நேரம் நிறைய விஷயம் பஞ்சாயத்தாக இருந்துச்சுல்ல, ஒரு வம்பு வழக்கு எல்லாமே நல்லபடியாக முடியாத மாதிரி இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த காலத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க வழியில இந்த நேரம் ஒரு நல்ல செய்தி சொல்லக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருள் எல்லாமே வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே கிடைக்கும். எதை செஞ்சாலும் கொஞ்சம் நிதானத்தை செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த வாரம் முழுவதுமே சிறப்பாக இருக்குது. ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்துல விரையாதிபதி சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கிறாரு. புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த நேரம் காசு பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை எல்லாருக்கும் இல்லாமல் இல்லை. ஆனால் கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் நேர் வழியில போக பாருங்க, அதுதான் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்லது. தொழிலாலையும் சரி, தொழில் கூட்டாலையும் சரி நன்மை ஏற்படுன்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரம் இந்த மற்ற சிந்தனை, இந்த குறுக்கு வழியில சம்பாதிக்கிற சிந்தனையை மட்டும் இந்த நேரத்தில் மனசுல கொண்டு வரக்கூடாது. அதை மட்டும் தவிர்த்துக்க பாருங்க. அதே மாதிரி அதிக முதலீடு போட்டு ஒரு தொழிலை ஏற்படுத்தணுங்கிற சிந்தனை இந்த நேரம் விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அதை பற்றி சிந்திச்சுக்கலாம். இந்த காலம் அந்த சிந்தனை வேண்டாம். குழந்தைகளோட எதிர்காலம் பற்றி தான் உங்களுக்கு ரொம்ப பயம். என்னதான் வாழ்க்கையில் நடந்தாலுமே நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. குழந்தைகளை பற்றின எதிர்காலம் பற்றின கவலை வேண்டாம். வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை கொஞ்சம் இந்த நேரம் உடனடியாக முடியாது, கொஞ்சம் இழுபறியாகவே தான் போயிட்டு இருக்கோம். அதனால இதில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வீடு மாற்றம், வேலை மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலுமே இந்த நேரம் சிறப்பாக நடக்குதுங்க. அதுலுமே வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஒரு பூர்வீகம் போயிட்டு வரலான்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் தாமதமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
பாக பிரிவினை, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி கொடுத்தீங்கன்னா அது நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடு தான் இந்த நேரத்தில் எல்லா முன்னேற்றத்துக்கும் ஒரு வழியாக அமையும். அதனால குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்ய பாருங்க. இந்த நேரம் வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் ஒரு அலுப்பா சலுப்பா நடந்துக்குவீங்க. நிர்வாகத்திறமை கொஞ்சம் குறைஞ்சு வரும். சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தாங்க. தெம்போட செயல்பட்டு பாருங்க, நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனால் புதுசாக வரவங்களை நம்பி ஏமாற வேண்டாம். இந்த நேரம் எவ்வளவு வேலையாக இருந்தாலும் நீங்களாவே கொஞ்சம் கண்காணிப்பு கொடுக்க பார்க்கறது நல்லது. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. பிள்ளைகள் வழியிலுமே கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதிகப்படியான கண்டிப்பு காட்டுறது வேண்டாம். அன்பா நான்கு வார்த்தை தட்டி கொடுத்து வேலை வாங்கினா கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கும். இந்த நேரத்தில் எதை செய்யறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாட்டு கூடவே செஞ்சுட்டு தொடங்குங்க. உங்களுக்கு எல்லா காரியமும் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நேர்மறையான சிந்தனை மனசுல கொண்டு வந்துட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்பு தான். அதே மாதிரி கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே நீங்க என்ன சிந்திக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனை ரொம்ப முக்கியம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகு இணைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நன்மை தரக்கூடிய நேரம் தான். பாகிஸ்தானத்துல சொந்த வீடு ஆட்சிங்கிற பலத்தோட சுக்கிரன் இருக்கிறார். பணவரவு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அமையும். அதோட குருவும் ஐந்தாம் பார்வையா குடும்பஸ்தானத்தை பாக்குறது. குடும்பத்துல கருத்து வேறுபாடு எல்லாமே குறையுங்க. மனசுல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். வாழ்க்கை துணை இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவா நடந்துக்குவாங்க. அதனால மனசுல மகிழ்ச்சிங்கிறது தங்கும். வீட்லயுமே இந்த நேரம் சுப செய்தி விரைவில் காத்திருக்குது. பதினொன்றுல புதன் அமர்ந்திருக்கிறதால இந்த நேரம் நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை எல்லாமே வாங்குவீங்க. சூரியன் குருவோட பத்தாம் இடத்துல இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்க வேலைக்கு இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பன்னிரெண்டுல விரயம் தரக்கூடிய கேது செவ்வாய் இணைஞ்சிருக்கிறார். இந்த நேரம் மனசுல நீங்க சம்பந்தமே இல்லாம குழப்பத்தை ஏற்படுத்திக்குவீங்க. தேவையில்லாத கற்பனை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அது எல்லாமே விட பாருங்க. மனசுல தைரியம் இருந்துட்டா நீங்க நடக்கக்கூடிய விஷயங்கள், நீங்க ஏற்படுத்தக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்கும். என்ன ஒண்ணு இந்த நேரம் என்ன குழப்பம்னா அது நல்லபடியா முடியுமா முடியாதா, இப்படி செஞ்சிருக்கலாமா அப்படி செஞ்சிருக்கலாமான்னு அதிகம் நீங்களே சிந்திச்சு குழப்பமாயிருவீங்க. அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் மருத்துவ செலவு உண்டு தான். அதனால முன்ன சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்கணும். அதிக முதலீடு செய்யக்கூடாது. சனி வக்ரம் பெற்றிருக்கிறதால இந்த சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகமா நீங்க பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது வேண்டாம். நீங்க என்ன சொன்னாலும் அதை எதிர்கருத்து சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால கொஞ்சம் இந்த நேரம் பேச்சுவார்த்தையில தவிர்க்க பாருங்க. மன அமைதி கெடணும்னா இந்த நேரம் நீங்க கொஞ்சம் நீங்க மௌனமா இருந்துக்கிறது நல்லதுதான். அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு, ஏன்னா செவ்வாயால ஏற்படக்கூடிய தோஷங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கன்னி ராசிக்காரங்க கொஞ்சம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்துட்டு வரீங்க. அதனால முருகப்பெருமான் வழிபாட்டை இந்த நேரம் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். கன்னில உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சூரிய பகவானால தடப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியா நடக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் இருக்குது. வேலையிலுமே நெருக்கடிங்கிறது இல்லை. ஒரு சிலர் எல்லாமே இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பீங்க வேலையில, அதுவுமே கிடைக்கும். பதவி உயர்வுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை தேடி வரீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய செய்தி நல்ல செய்தியே கிடைக்குன்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகுவான இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மனசுல ஒரு தெம்பு வரும். அதனால உடம்பும் சரி மனசும் சரி ஒரு சீரா இயங்குவீங்க.
வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த வாழ்க்கையில இனி சாதகமான சூழ்நிலை உண்டாகும். குரு பார்வை கூட இருக்கிறதால குடும்பத்துல நிம்மதி ஏற்படக்கூடிய நேரம் தான். வருமானம் சிறப்பாக இருக்குது. தாய் வழியில இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவான ஒரு அமைப்பு உண்டாகும். தாய் வழி ஒரு வகையில் இந்த நேரம் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய் கேதுவால் இந்த நேரம் உங்களுக்கு வருமானம் ஒரு பக்கம் நீங்கள் கொண்டு வந்தாலுமே செலவு இருக்குங்க. கையில் காசு தங்காத மாதிரி பணங்கிறது கொஞ்சம் கரைஞ்சிரும். அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சிக்கனமாக இருக்க முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச வரைக்குமே சுப செலவை ஏற்படுத்திக்கிறது நல்லது. ராகு, சுக்கிரன், சூரியன், குரு பார்வை இருக்கிறதால இந்த நேரம் உங்களுடைய நிலைமை பொறுத்த வரைக்குமே பாதிப்பு இல்லை, சிறப்பான நேரம் தான். எங்கே போனாலும் செல்வாக்கு கூடி வரும். நினைச்ச வேலை நினைச்சபடி நடக்கும். இந்த காலகட்டம் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான காலமாக அமைஞ்சிருக்கு. நீங்களுமே பேச்சில் கொஞ்சம் கனிவாக இருக்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.